ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவம் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. என்னன்னா இந்த வாரத்துக்கு யார் கேப்டனாக வர போகிறாங்க அப்படின்ற விஷயங்களை அப்படியே அந்த ரூல் புக்கை டாஸ்க் புக்கை அங்கே ஸ்டோர் ரூமில் வச்சுட்டார். நம்ம தர்ஷிகா தான் போய் எடுத்தாங்க. ஏன் தர்ஷிகா எடுத்தாங்க? அவங்க தான் இடம் மாறிட்டாங்களே, எல்லாரும் அந்த பக்கம் இந்த பக்கம் மாறிட்டாங்கல்ல, அதனால அவங்க போய் எடுத்துட்டு வராங்க. எல்லாரும் கார்டன் ஏரியா சாரி லிவிங் ஏரியாவில் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா bigboss திடீர்னு ஒரு அதிரடியாக ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறாரு. என்ன எல்லாருமே இங்கே எங்கன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க, அதான் வீடு மாறியாச்சுல, ரைட் சைடில் இருக்கிற பாய்ஸ் லெஃப்ட் சைட்லையும் லெஃப்ட் சைடில் இருக்கிற கேர்ள்ஸ் ரைட் சைடில் மாறுங்க அப்படின்ட்டாரு. ஏன்ப்பா உட்கார கூடமா என்னையா அது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் மாறி உட்காந்ததுக்கப்புறமா நம்ம தர்ஷிகா படிக்கிறாங்க. சரியான டாஸ்க்குங்க, ஈஸி ஆனால் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒரு டாஸ்க். என்னங்க சொல்றீங்கன்னா லெமன் இன் the spoon ஞாபகம் வந்திருக்கும் உங்களுக்கு. அதாவது லெமனை வந்துட்டு அந்த ஸ்பூனில் வச்சு வாயில் கவிட்டு இருப்பாங்கல்ல, ரன்னிங் ரேஸ் நடக்கும்ல, அப்போது ரன்னிங் ரேஸில் யார் ஜெயிச்சாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு இது வரைக்கும் கிடச்சிருக்கு. ஆனால் இந்த வாட்டி எப்படின்னா முயலுக்கும் ஆமைக்கும் இருக்கிற மாதிரி வந்துட்டு லெமனும் ஸ்பூனும் வாயில் இருக்கணும். ஆனால் யார் ரொம்ப நேரம் வாயில் வச்சுருக்காங்க, நடந்துகிட்டே இருக்கணும், யார் ரொம்ப நேரம் வாயில் வச்சுருக்காங்களோ அதுதான் அவங்க தான் வந்து வின்னர் அந்த பஸர் அடிக்கிற வரைக்கும். ஸோ பயங்கரமான டஃப்பான டாஸ்க்கு. ஏன்னா வாயில் வந்துட்டு ஓரளவுக்கு தான் நம்மளால் பேலன்ஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எட்ஜில் ஒரு லெமனும் இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கணும் பஸர் அடிக்கிற வரைக்கும். ஸோ ரொம்ப டஃப்பாக இருக்கும், ஆனால் ஈஸியாக இருக்க மாதிரி தெரியும். செம்ம சூப்பரான ஒரு டாஸ்க்கு. திடீர்னு இப்படி ஒரு டாஸ்க் கொடுப்பாங்க நான் நினச்ச கூட பார்க்கல. அதேமாதிரி இந்த கிரியேட்டிவ் டீம் வந்து மாற போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒரு வேளை மாறிட்டாங்களோ அப்படின்ற மாதிரி டவுட்டும் இருக்குது. ஏன்னா லெமன் த ஸ்பூன் ஈஸியான டாஸ்க்கு, அதில் இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல. சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இந்த வாரம் யார் கேப்டனாக ஒரு வரணும்? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் நியூஸ் வந்துருச்சு, அது மஞ்சரி தான் அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இதில் வந்துட்டு நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். மஞ்சரி வரணுமா இல்லை விஜே விஷால் வரணுமா? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களா.